Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara Tarrot card reader and spiritual healer. So இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன்ல டேரோ கார்டு ரீடிங் மூலயமா சில கைடன்ஸ் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அது என்ன மாதிரியான கைடன்ஸ்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல உங்களுடைய எனர்ஜி வந்து என்னவா இருக்கு அண்ட் அந்த எனர்ஜியில நீங்க எந்த விஷயங்களெல்லாம் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல அவாய்ட் பண்ணணும் அண்ட் நீங்க என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதும், அந்த ஆக்ஷன் ஆனது உங்களுடைய கரியர்ல என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது தனித்தனியாகவும், அண்ட் இது மட்டும் இல்லாம ஸ்பெஷலா இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் எனர்ஜிக்கான ஒரு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த ஒரு பதிவுல த்ரூ அவுட் மேஷம் டு மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம வந்து தனித்தனியா வந்து பார்க்க போறோம். ஸோ அந்த வகையில உங்களுடைய ராசி என்ன ராசியோ அந்த ராசிக்கான உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கைடன்ஸ் பார்த்துட்டு இதை நீங்க ஃபாலோ பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா கும்பராசி. இந்த கும்ப ராசிக்கு வரக்கூடிய டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் என்ன அண்ட் முருகர் மெசேஜஸ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ கும்ப ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல என்ன மாதிரியான எனர்ஜி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு எனர்ஜியானது கம்ப்ளீட்டா உங்களுடைய ஃபேமிலி சார்ந்து இருக்கு. உங்களோட ஃபேமிலிக்கு நீங்க ஏதாவது நல்லது பண்ணணும், ஃபேமிலிக்கு வந்து செட்டில் பண்ணணும், அவங்களோட லைஃப், அதாவது உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய partner, marriage partner, life partner, உங்களுடைய பேரண்ட்ஸ், ஸோ உங்களுடைய சிப்ளிங்ஸ், அந்த மாதிரி உங்களுடைய ஃபேமிலிக்கு நீங்க உங்களால முடிஞ்ச ஒரு செட்டில்மெண்ட் வந்து நீங்க கொடுக்கணும். அவங்களுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் கண்டிப்பா நீங்க அவங்களுக்கு செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது ஒரு சில பேருக்கு வந்து ஃபேமிலி சைட்ல இருந்து ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் உங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும். சில பேருக்கு வந்து ஃபேமிலி சைடு அந்த பூர்வீக சொத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா அமையணும் அப்படின்ற மாதிரி அப்படி நினைக்கக்கூடிய ஒரு எனர்ஜி இருக்கும். அண்ட் சில பேருக்கு உங்களோட ஃபேமிலியை ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர் பண்ணணும்னு நினைப்பீங்க. என் ஃபேமிலியை நான் வந்து செக்யூர் பண்ணியிருக்கேன், ஆஹ் எந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் ஆனாலும் என் என் ஃபேமிலியால சர்வை பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து என் ஃபேமிலிக்கு எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்கேன். ஸோ நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கேன். ஸோ அப்படி யோசிக்கக்கூடிய வகையில உங்களுடைய ஃபேமிலியை நீங்க வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதுக்கான சில பிளானிங்ஸ் மேற்கொள்வீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களோட எனர்ஜியில இருக்கு. ஸோ இது சம்பந்தமா நீங்க ஒரு சில நாலேஜை கூட வந்து வளர்த்துக்க பார்ப்பீங்க. ஸோ என்ன மாதிரியான ஒரு வேலைகள் மேற்கொள்ளலாம், இல்ல இந்த வேலையிலேயே இருந்தா நம்ம ஃபேமிலிக்கு நம்ம செய்ய நினைக்கிறதெல்லாம் செய்ய முடியுமா? ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவீங்க. கன்சிடர் பண்ணக்கூடிய வகையில உங்களோட ஃபேமிலி அதே மாதிரி கம்யூனிட்டி சார்ந்து ஒரு பெரிய இடத்துக்கு போகணும், பெரிய பொசிஷன்ல இருக்கணும், உங்க ஃபேமிலி ஒரு ரோல் மாடலா இருக்கணும், அப்படியான ஒரு ஃபேமிலி அமைச்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ஸோ இதெல்லாம் உங்களுடைய தாட் ப்ராசஸ்ல இருக்கும். முழுக்க முழுக்க உங்களோட ஃபேமிலிக்கு நீங்க லாயலா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஆஹ் அவங்கள தாண்டி எதையும் நீங்க பண்ணக்கூடாது, ஃபேமிலிக்கு ஒரு கெட்ட பேர் வர மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு எனர்ஜி உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங்ல வருது. இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நீங்க எந்த மாதிரியான விஷயங்கள்ல அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்க என்ன அவாய்ட் பண்ணணும்னா, ஸோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு கனவு இருக்கு இல்லையா, அந்த கனவை நிறைவேற்றணும்னா உங்ககிட்ட இரக்க குணம் ரொம்ப இருக்கும். அதாவது ஃபேமிலி தாண்டி மற்றவங்களிடம் ரொம்ப இரக்கத்தோட இருப்பீங்க. அதனால நிறைய இடத்துல ஏமாறுவீங்க, உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை கூட தட்டி பறிச்சிருப்பாங்க. ஸோ இனிமேலும் அந்த மாதிரி இரக்க குணத்தோட இருக்கக்கூடாது. இந்த இரக்க குணத்தால நீங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கூட மற்றவங்களுக்காக விட்டு கொடுத்துருவீங்க. ஸோ இதனால உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அந்த டெவலப்மெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்க ஃபேமிலிக்கான சில விஷயங்களா இருக்கட்டும், அதெல்லாம் செய்ய முடியாம கூட உங்களுக்கு சம்டைம்ஸ் போயிடும். ஸோ உங்களுக்கு தேவையான அந்த ஒரு அபண்டன்ஸ் கூட கிடைக்காம போயிருக்கு. அதனால இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இரக்கம் காட்டி மற்றவங்களுக்கு உங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொடுக்கறது, மற்றவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து மொத்தமா ட்ரைன் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ அதாவது ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க செய்யக்கூடிய உதவி கூட ஒரு சரியான நபருக்கு போய் சேரணும். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற எல்லா விஷயத்தையும் ட்ரைன் பண்ணி அதை நீங்க பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்குன்னு ஏதாவது எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு மிஞ்சினதுதான் தர்மம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த இரக்க குணம்லாம் வந்து கொஞ்சம் ப்ராக்டிக்கலான ஒரு குணத்துக்கு வந்து வருவீங்க. ஸோ இந்த விஷயங்களை நீங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு அந்த ரீடிங்ல வருது. ஸோ கும்பராசி இந்த சுச்சுவேஷன்ல நீங்க உங்களுடைய வேலை ரீதியா என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் மேற்கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய வேலை தொழில் ரீதியா வந்து நீங்க கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு முடிவு வந்து எடுக்கணும், மேஜரான ஒரு டிசிஷன்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னு இருக்கு. ஒரு இன்ஸ்பிரேஷனா நீங்க வந்து மாறணும், சரிங்களா? உங்களுக்கு அப்படி யாராவது ஒருத்தர் மேல இன்ஸ்பயரா ஆயிருக்கீங்க, உங்களோட வேலை சார்ந்து உங்களோட தொழில் சார்ந்து ஆஹ் அதே ஃபீல்டுல இருக்கக்கூடிய ஒரு நபர் மேல, சக்சஸ்ஃபுல் நபர் மேல இன்ஸ்பயர் ஆயிருக்கீங்கன்னா அவங்க கிட்ட ஒரு சரியான சஜஷன் அட்வைஸ் வந்து நீங்க கண்டிப்பா கேட்டுக்கலாம். நீங்களும் அந்த மாதிரி ஒரு நபரா மாறுறதுக்கும் உங்களுடைய வேலையில ஒரு நல்ல பொசிஷன் போகிறதுக்கும் ஸோ அவங்களுடைய அந்த ஒரு கைடன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே வந்து உதவிகரமா இருக்கும், உபயோகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அண்ட் உங்களோட வேலையில நீங்க லீடர்ஷிப் ரோல் வந்து எடுத்துக்கணும். ஸோ நீங்க லீட் பண்ணி சில விஷயத்தை கொண்டு போற மாதிரி நீங்க வந்து பண்ணணும். அது வேலையா இருக்கட்டும், பிஸ்னஸா இருக்கட்டும். பிஸ்னஸா இருந்தா கூட சில பேர் வந்து பார்ட்னர்ஸ் கிட்ட எல்லா பொறுப்பும் ஒப்படைப்பாங்க. ஸோ அவங்க ஜஸ்ட் லைக் ஒரு ஒர்க்கிங் பார்ட்னரா இருப்பாங்க. அப்படி நீங்க இருக்கீங்கன்னா, ஸோ நீங்க வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஒரு உங்களுக்கான ஒரு சில ரோல் வந்து எடுக்கணும். ஸோ லீடர்ஷிப் ரோல் எடுக்கணும். வேலையிலையும் வந்து நீங்க லைக் அடுத்த லெவலுக்கு சீனியாரிட்டி சார்ந்த விஷயங்களை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பா ஸோ ஏதாவது ஒரு ஈவெண்ட் அந்த மாதிரிலாம் நடக்குது உங்களோட வேலை சார்ந்த இடங்கள் அப்படின்ற போது அங்க கூட நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண தயங்கக்கூடாது. உங்களுடைய டேலண்ட்டை வந்து வெளிக்காட்டணும். அண்ட் உங்களுடைய ஸ்கில்ஸை வெளிக்காட்டுற விதத்துல நீங்க அந்த மாதிரியான ஈவெண்ட்ஸ்லயும் நீங்க வந்து பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு இருக்கு. ஸோ நீங்க உங்களை யாராவது கிரிட்டிசிசம் பண்றாங்கன்னா ஸோ அதை வந்து உடைச்செறிகிற அளவுக்கு உங்களுடைய அந்த டேலண்ட்டை வந்து நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். உங்களுக்கு நீங்களே செல்ஃப் மோட்டிவ் பண்ணி உங்களுக்கான ஒரு அரியணையை வந்து உருவாக்கணும் உங்களோட வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல. அடுத்து இதற்கான ஆக்ஷன்ஸ் நீங்க ஹெவியா எடுத்து மேற்கொள்ளணும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நீங்க ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா உங்க பார்ட்னரோட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், மனசு விட்டு பேசணும். ஸோ உண்மையா அவங்களுடைய ஒப்பீனியன் என்னவா இருக்கு, அவங்க மனசுல என்ன இருக்கு அண்ட் உங்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படின்றத பேசக்கூடிய வகையில ஒரு டைமை வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. ஸோ அவங்க எதெல்லாம் ஒரு பாதிப்புல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஒரு ஹீலிங்கை வந்து கொடுக்கணும். நீங்க ஏதாவது ஒரு பாதிப்புல இருக்கீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஹீல் கொடுக்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வந்து உருவாக்கணும். ஸோ வரக்கூடிய காலங்கள்ல உங்க பார்ட்னரை மன்னிக்கிறது மூலயமா அவங்களும் உங்களுக்கு நிறைய விதமான மன்னிப்பை வந்து கொடுப்பாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த அன்பை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும். இதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய ஹீலிங் கிடைக்கும். உங்களால அவங்களுக்கு மனதளவுல பெரிய ரிலீஃப் கிடைக்கும், அவங்களால உங்களுக்கும் மனதளவுல பெரிய ரிலீஃப் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப்ல எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி ஃபேமிலி மெம்பர்ஸையும் இன்வால்வ் பண்ணக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்களே பேசி தீர்த்து முடிவெடுத்துக்கணும். ஸோ நீங்களே அடுத்த கட்ட விஷயத்தை நோக்கியும் முடிவெடுக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ கும்பராசி உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கும்பம் உங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, ஆஹ் முருகரே வந்து பழனியில ஆண்டி கோலத்துல நின்று இருக்காரு. அவருக்கு வந்து அவரு கேட்டது கிடைக்கல அப்படின்றது மாதிரி ஒரு விஷயம் இன்சிடென்ட் நடந்து ஸோ நின்று இருக்காரு அப்படின்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஆனா அப்படி அவரே ஆண்டி கோலத்துல நின்னாலுமே சரி, உங்களுக்கு தேவையான அந்த ஒரு ராஜ வாழ்க்கை, நீங்க என்ன வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்க உங்க குடும்பத்தோட, அந்த வாழ்க்கை கண்டிப்பா முருகர் உங்களுக்கு தருவாரு. அவருக்கு எப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டாலுமே பட் அவரை நம்பி இருக்கிற உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை, நல்ல அந்தஸ்தான வாழ்க்கை கொடுப்பாரு. அதுக்கு நீங்க முருகரை நீங்க முழு திருப்தியான ஒரு மனதோட அவரை நம்பணும். ஸோ அதே மாதிரி நம்ம வாழ்ற வாழ்க்கை வந்து ஆடம்பரத்திலையும் நம்ம அணியிற எக்ஸ்பென்சிவான உடை ஜுவல்ஸ்லயும் கிடையாது. நம்ம சிம்பிளா இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கை வந்து பிரம்மாண்டமா இருக்கணும்னா அது நம்மளுடைய ஒரு கேரக்டர்லயும் நம்ம வாழ்ற வாழ்க்கை முறையிலும் தான் இருக்கு. ஸோ அதனால ஆடம்பரமான விஷயங்கள் எதன் மேலேயும் ரொம்ப ஈடுபாடு செலுத்தக்கூடாது அப்படின்றதும் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அட்வைஸா இருக்கு. நேயர்களே, இந்த பதிவுல இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சூழலுக்கான உங்களுடைய எனர்ஜி என்னவா இருக்கு அண்ட் நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கணும் அண்ட் உங்களுடைய வேலை ரீதியா என்ன ஆக்ஷன் மேற்கொள்ளணும், உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரீதியா என்ன ஆக்ஷன் மேற்கொள்ளணும் அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கைடன்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம த்ரூ அவுட் டேரோ கார்டு ரீடிங்ல வந்து நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க இதை ஃபாலோ பண்ணி நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையை பாசிட்டிவா கொண்டு போகிறதுக்கு என்னுடைய விஷஸும் கூட. இதுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கும் போதும் நீங்க இதே பதிவுல தாராளமா நீங்க என்னெல்லாம் கோத்ரூ பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படின்றதையும் கூட கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முருகர் கொடுத்த மெசேஜ்ல எந்த கோவிலுக்கு ஏதாவது போகணும்னு உங்களுக்கு சொல்லியிருந்தா கூட அந்த கோவில் போங்க. முருகர் கொடுத்த மெசேஜும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா முருகருடைய அருளும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பரிபூரணமா கிடைக்கும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. ஸோ இந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு உதவி புரிஞ்ச பிரபஞ்சத்துக்கும் நீங்க நன்றி சொல்லும் விதமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா போற்றி, thanks to divine அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய விஷஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்க தாராளமா பதிவிடுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.